பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுப்பேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுப்பேன். சொந்தம் பந்தமும் எல்லாம் நீயே எனச் சொல்லி வந்து எந்தையும் என் தாயும் நீ அல்லோ, நீயே என்னை ஆளும் மன்னவனன்றோ. பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமே, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். நிலையில்லா உலகினில் நிலைத்து நான் வாழ நிம்மதி இழந்து நின்றேன். வளமில்லா வாழ்வினில் வசந்தங்கள் தேடின அளவில்லா பாவம் செய்தேன். தனது இன்னுயிரை உனக்கென தந்தவரை உனக்கு நான் எதை அளிப்பேன்? இன்று உனக்கு நான் என்னை அளிப்பேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றும், உன்னிடத்தில் என்னை கொடுப்பேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்மளிடத்துல இன்னைக்கு இது இல்லை அது இல்லை, ஆனாலும் நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பாடல் பாடியிருக்கோமே, அந்த பாடலுடைய உண்மையான அர்த்தம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா குட்டீஸ்? என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம தேடி ஓடிட்டு இருக்கிறது எதுவாக கூட இருக்கலாம். ஆனால் நமக்கு தேவையானது எதுவோ அது நம்மளிடத்துல இருக்கும்போது நம்ம தேடி ஓடுறது கிடைக்கலனாலும் பரவாயில்ல தானே குட்டீஸ். என்ன பேசுகிறோன்னு யோசிக்கிறீங்களா குட்டீஸ்? இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் வெளில கிளம்பி போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. எல்லாரும் கிளம்பி போயிருக்கீங்க, கண்டிப்பாக எல்லாரும் வீடை க்ளோஸ் பண்ணிட்டு தான் போவீங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது திரும்ப ரிட்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட மெயின் டோரோட கீ உங்களிடத்துல காணாமல் போயிடுச்சு. ஆனால் அதை தவிர்த்து உள்ளே இருக்கிற எல்லா ரூமுக்குரிய கீயுமே உங்கள்கிட்ட இருக்கு. ஆனால் மெயின் டோருக்குரிய கீ உங்களிடத்துல காணும். அப்போது நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்களா? இல்லை அந்த அந்த டோரை பரவாயில்ல பரவாயில்ல மெயின் டோர் கீ இல்லைன்னா என்ன, உள்ளே இருக்கிற கீ இருக்குல்ல அதை வச்சு ஓப்பன் பண்ணிக்கலான்னு சொல்லுவீங்களா குட்டீஸ்? இது என்ன முட்டாள்தனமாக இருக்குது. முன்னாடி மெயின் டோரை நம்ம ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் உள்ளே வந்து மற்ற எல்லா டோர்ஸையும் ஓப்பன் பண்ண முடியும், நம்மளால் உள்ளவே வர முடியும். அது இல்லாமல் நம்ம எப்படி நம்ம வந்து உள்ளே இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்மளால் எப்படி நம்ம யோசிக்க முடியும்னு நீங்கள் கேட்குறீங்க. அதே மாதிரி தான் குட்டீஸ், நம்ம நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மெயினானதே என்னன்னா நம்ம ஏசப்பா கூட வச்சிருக்கிற உறவு, அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு மட்டும்தான். ஆனால் நம்ம அதை நம்ம பெறுறதுக்கும் அதை நம்ம ஓப்பன் பண்ணி அவரோட இருதயத்துக்குள்ளே போகிறதுக்கும் ட்ரை பண்ணாமல் உள்ளே இருக்கிற அந்த உலகத்துக்கு தேவையான எல்லாத்தையும் தேடி தேடி இது இருந்தால் எனக்கு போதும், இது இருக்கிறதுல இது போதும் அது போதும்னு நம்ம தேவையில்லாததை குறித்து சந்தோஷப்பட்டுக்கிட்டும் அது கிடைக்காத போது நம்ம சோர்ந்து போயும் இருக்கிறோம் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் நமக்கு ரொம்ப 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 புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். எப்படி மெயின் டோரை திறந்தாதான் உள்ளே வர முடியுமோ, நம்ம அவருடைய அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய பரிவையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் நிறைவாய் நம்ம பெறும்போது மட்டும்தான் நமக்கு இதுக்குள்ள இருக்கிற எல்லாமே நிறைவாய் கொடுக்கப்படுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும் குட்டீஸ். இதை நான் சொல்லலை, இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வசனமும் அதுதான் குட்டீஸ். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்துல, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படிங்கிற வசனம் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம எதையுமே தேட வேண்டாம். அப்போ இந்த உலகத்துல வாழ்றதுக்கு ஏசப்பா அன்பு இருந்தா மட்டும் போதுமான்னு நீங்க என்கிட்ட கொஷின் கேட்பீங்க. ஓகே, அது இருந்தா போதும். நீங்க இந்த உலகப்புறமான எதையும் தேடி பாவம் செய்யாம அவருடைய அன்புக்காக மட்டும் காத்திருந்து அவருடைய அன்புக்கு மட்டும் உண்மையுள்ளவங்களா நீங்க இருக்கும்போது மற்ற எல்லாத்தையும் அவர் உங்களுக்கு எப்படி எப்படி கொண்டுட்டு வந்து சேர்க்கணுமோ, எந்தெந்த விதத்துல உங்களை சந்தோஷமா வச்சுக்கிடணுமோ அதை ஏசப்பா வச்சு கொடுப்பாங்க குட்டீஸ். இதை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா எவ்வளோ பெரிய சந்தோஷம், எவ்வளோ பெரிய மன நிறைவு உங்களுக்கு ஏசப்பா கொடுக்காங்கங்கிறது உங்களுக்கு புரியும் குட்டீஸ். ஸோ அதுக்காக இந்த நாளில் நம்மளை முழுவதும் ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. நாங்கள் விசுவசிக்கிறோம். இவ்வுலகத்துல எல்லாத்தையும் தேடி ஓடுனா கூட நீங்க மனசு வைக்கலைன்னா, நீங்க எங்க மேல அன்பு வைக்கலைன்னா நாங்க நிலைச்சிருக்க முடியாது. எங்களை இருதயம் முழுவதுமா உங்களுக்கு சொந்தமாக்கி கொடுக்க எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.